அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? அதாவது நீங்கள் நிறைய பேர் ஐடி ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இங்கே ஆக்டிவேட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மேலே இங்கே பாருங்கள், தள்ளி பார்த்துக்கோங்க. தள்ளி பார்த்துட்டு இங்கே அக்கௌண்ட் சொல்லியிருக்கும். இந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுத்த டீட்டெயில் இங்கே இதுக்குள்ளே இருக்கும். ஓகேவா? நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், பேங்க்னு சொல்லியிருக்கா, அந்த பேங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? வரவங்க எல்லாமே இதை பண்ணி வச்சுருங்க. ஸோ பேங்க் நேம் இந்தியன் பேங்க்கா HDFC பேங்க்கா இருக்கு இல்லையா, அந்த நேம் போடணும். ஓகேவா? பேங்க்கோட நேம் போடணும். இங்கே பிரான்ச் நேம் போடுங்க. அக்கௌண்ட் நம்பரு, IFSC கோடு கரெக்டாக கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்துருங்க. சரியா? அப்டேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு சில பேர்த்துக்கு வந்து நம்ம ஐடி போட்டு கொடுத்துருந்தா பாஸ்வேர்டுலாம் நம்ம போட்டு கொடுத்துருப்போம். அந்த பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், பாஸ்வேர்டுன்னு சொல்லியிருக்கு. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி நம்ம செட் பண்ணி கொடுத்த பாஸ்வேர்டு நீங்கள் கரண்ட் பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. அப்புறம் நியூஸ் பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணி இங்கே அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் ஆகிடும். உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு நீங்கள் போட்டுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம் பாஸ்வேர்டை. சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க இந்த தகவலை, உங்கள் டீம் மெம்பருக்கும் சொல்லிக் கொடுங்க. இது வந்து பாதுகாப்பான ஒரு பிஸ்னஸ்ங்க. நம்ம மளிகை பொருட்கள் வாங்கி சம்பாதிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 787 ரூபா ப்ராடக்ட் வந்து வாங்கணும். வாங்கிட்டு அந்த ப்ராடக்ட் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிகமான பேக்கை வாங்கிக்கலாம். ஓகேவா? இல்லைனா டேரெக்டாக 3990 ரூபா பேக் வாங்கணுமா, இங்கே அப்டேட் ஆப்ஷனில் கிளிக் பண்ணி எப்போ வேணால் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனியில் பெஸ்ட்டு பேக்கு அப்படின்னா இந்த பேக் பேர் ஆஃபர் ஏ பேக். இதில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து மாதம் மாதம் தராங்க. 787 ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸு மாதம் மாதம் 12 மாதம் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் பேக்கு. ஸோ இந்த ப்ரீமியம் பேக்கில் இன்னும் பெனிஃபிட்லாம் அதிகமாக இருக்குது. இந்த ப்ரீமியம் பேக்கில் 73,600 பேக் எடுத்தோம்னா நம்ம வந்து 3000 மதிப்புள்ள பொருட்கள் மாதம் மாதம் கிடைக்கும், 12 மாதம் கிடைக்கும். சரிங்களா? 100 PV நமக்கு கிடைக்குது. ஸோ இதில் 50 PV கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பேக்கை எடுக்கிறாங்க மக்கள். இதில் வந்து 2000 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வந்து நமக்கு தராங்க. ஓகேங்களா? இதில் வந்து 75 PV கிடைக்கும். இதில் சில மாற்றங்கள்லாம் வரப்போதான். அதனால் பெஸ்ட்டு பேக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பெஸ்ட்டு பேக்கு. அதுக்கப்புறம் இது premium pack, best pack. So கம்பெனிக்குள்ளே இதுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் தராங்க மக்களே. அதாவது உங்களுக்கு அக்ரிமெண்ட்டும் வந்துடும். இந்த எத்தனை 12 மாதத்துக்கு நீங்கள் ப்ராடக்ட் வரும்னு சொல்லி வருது இல்லையா, அதை வந்து அக்ரிமெண்ட் கொடுத்துருவாங்க. நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இந்த பேக்கில் கொஞ்சம் ப்ரொமோஷனல் பண்ணுறதுக்குண்டான, யூடியூப்பில் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது இதெல்லாம் தராங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸோடு இருக்குது. இந்த கம்பெனியில் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். வரவங்க எல்லாமே ரெண்டு டேரக்டபிள் பண்ணணும். ஓகேவா? அந்த ரெண்டு டேரக்டபிள் இதே பேக்கில் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டுங்க. இதே பேக்கில் பண்ணிடுங்க. அப்போ தான் 50 PV 50 PV match ஆகும். ஸோ கம்பெனி வந்து 25 PV 25 PV left right கொடுத்தீங்கன்னா நீங்கள் விட்ராவுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. சரிங்களா? வரவங்க எல்லாமே அப்படி பண்ணிங்கன்னா. ஸோ இந்த பேக் எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இந்த பேக் எடுக்க சொல்லுங்கள். எல்லாமே இப்போ 50 PV தராங்க. ஸோ லெஃப்ட் சைடு 50 PV, right side 50 PV கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே அது இதுக்குள்ளே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாம். ஸோ ரீபர்ச்சேஸ் மாதம் மாதம் இன்னொரு கண்டிஷன் என்ன, ரீபர்ச்சேஸ் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணிடணும். ஓகேவா? ஸோ மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கம்பெனி குரூப்பில் சொல்லுவாங்க, நாமளும் சொல்லுவோம். அந்த மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும் கண்டிஷன் இருக்குது. அதை வந்து 500 ரூபாய்க்கு மேலே நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணணும். 500 500 ரூபா மேலே வந்து நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு டேவரபிள் பண்ணணும். இதை வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா விட்ராலாம் டக்கு டக்குன்னு நம்ம வந்துகிட்டே இருக்கும். எல்லா மக்களும் இதை ஃபாலோ பண்ணும்போது டீம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடையும். எல்லாமே பண்ண முடியுங்க. ஏன்னா மளிகை சாமான் தராங்க இல்லையா, நம்ம பாதுகாப்பு தானே.
12 மாதத்துக்கு இந்த பேக்கில் 12 மாதம் தராங்க. எவ்வளோ பெரிய லாபம்! அதே மாதிரி இந்த பேக்லேயும் 12 மாதம் தராங்க. 3000 மதிப்புள்ள பொருட்கள். இதில் 787 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் தருவாங்க. எவ்வளோ பெரிய லாபம்! லாபம் தானே? இந்த கான்செப்டை எல்லா மக்களும் கொண்டு போய் சேர்த்து மளிகை சாமான் வாங்கி நம்ம மளிகை சாமானுக்காக செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து வருமானமாக மாற்றி நம்ம வந்து வெற்றி அடைய போகிறோம். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி.